أشهد أن لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله ولي كل نعمة، وصلى الله على رسوله محمد النبي الرحمة وعلى آله وأصحابه خيار الأمة وسلم عليهم تسليما كثيرا. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه الأعلى محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. صدق الله العظيم. أن علي بن أبي طالب رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا كانت ليلة النصف من شعبان فقوموا ليلها وصوموا نهارها، فإن الله ينزل فيها لغروب الشمس إلى السماء الدنيا فيقول: ألا من مستغفر لي فأغفر له، ألا مسترزق لي فأرزقه، ألا مبتلي فأعافيه، ألا كذا ألا كذا حتى يطلع الفجر، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக நாயகன் அல்லாஹு தஆலாவின் பேரருள் அருமையான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் உயர்வான உன்னதமான குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், இமாம்கள், இறைநேசர்கள், நல்லோர்களான நம் முன்னோர்கள் நம் அனைவரின் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனுடைய மாபெரும் பேரருளால் பராஅத் உடைய இரவில் அல்லாஹ்வினுடைய இல்லத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த இரவில் எந்த நன்மைகளை, எந்த பாக்கியங்களை இறைவன் இந்த சமுதாயத்திற்கு வழங்குவதாக வாக்களித்தானோ, இந்த இரவில், இந்த பராஅத்துடைய நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பாக்கியங்களை இறைவனிடம் கேட்டு பெற்றார்களோ அத்தனை பாக்கியங்களையும் நன்மைகளையும் பெறக்கூடிய நல்லவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. பராஅத் இரவு என்றால் என்ன?
ஷஅபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவு இன்றைய நாள். இதற்கு பராஅத் என்று சொல்லப்படும், நிஸ்பு ஷஅபான், ஷஅபானின் பாதி என்றும் சொல்லப்படும். இந்த பெயர்கள் அல்லாமல் லைலத்துல் பராஆ, லைலத்து துஆ, இந்த இரவு பிரார்த்தனைக்குரிய இரவு என்றும் பெயர் உண்டு. லைலத்துல் கிஸ்மா, பங்கு வைக்கக்கூடிய இரவு என்றும் பெயர் உண்டு. லைலத்துல் இஜாபா, பதிலளிக்கக்கூடிய இரவு என்று பெயர் உண்டு. லைலத்துல் முபாரக்கா, பரக்கத்திற்குரிய இரவு என்ற பெயரும் உண்டு. லைலத்துல் ஷஃபாஆ, பரிந்துரைக்குரிய இரவு என்ற பெயரும் உண்டு. லைலத்துல் ஹயா, உயிர் பெருத்தலும் இரவு என்ற பெயரும் உண்டு. லைலத்துல் மகஃபிரா, மன்னிப்பிற்குரிய இரவு. லைலத்துல் இத்க், விடுதலைக்குரிய இரவு. லைலத்துல் தக்ஃபீர், தவத்திற்குரிய இரவு என்ற பல பெயர்களை இமாம்கள் இந்த இரவிற்கு இருப்பதாக நமக்கு தப்சீரிலே, குர்துபியிலே, அதனுடைய விரிவுரையிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, அல்லாமா இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், பராஅத் என்ற அரபி சொல்லுக்கு விடுதலை என்பது மிக உயர்ந்த கருத்து. ஏன்? இந்த இரவில் அதிகமான நபர்களை அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செய்கின்றான். எனவே விடுதலை என்பது மிக உயர்ந்த பெயராக அல்லாமா இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரூஹுல் பயானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த கிதாபுகள் எல்லாம் சாதாரணமான கிதாபுகள் அல்ல, மிக உயர்ந்த இமாம்கள் இதை பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, தப்சீரிலே ஒரு செய்தியை சொல்லுவார்கள். எப்படி ரமலானுடைய மாதத்தில் முழுமையாக நோன்பு நோற்று இறைவனுடைய பொருத்தத்தை மனிதர்கள் உலகத்தில் அடைந்தால் அதன் பரக்கத்தால் அதன் இறுதியில் எப்படி பெருநாளை அல்லாஹ் வழங்குவானோ, ஈதுடைய நாளை ரமலானின் இறை பொருத்தத்தை பெற்றவர்களுக்கு அல்லாஹ் ரமலானின் இறுதியில் ஈதுடைய நாளை வழங்குவானோ, அதே போன்று ஹஜ்ஜுடைய அமல்களை நிறைவு செய்ததற்கு பின்பு, அந்த 10 நாட்களை கண்ணியப்படுத்தியதற்கு பின்பு எப்படி ஹஜ்ஜு பெருநாளை அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்திற்கு வழங்குகின்றானோ, அதே போன்று ஒரு வருடம் முழுக்க நன்மைகளை தீமைகளை அத்தனை விஷயங்களையும் பதிவு செய்யக்கூடிய அந்த மலக்குமார்களுக்கு அல்லாஹ் இந்த ஷஅபானுடைய இரவை பெருநாளாக ஆக்கினான் என்று சொல்வார்.
இன்னல் மலாயிக்கத்தி ஃபிஸ் ஸமாயி லைலத்துல் ஈத். வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்களுக்கு இந்த பராஅத்துடைய இரவு என்பது ஈது பெருநாளுக்குரியதாக இமாம்கள் நமக்கு சொல்லி தருவார்கள். ஏன்? இந்த இரவில் அவர்கள் நன்மை தீமைகளை இறைவனிடம் ஒப்படைக்கின்றார்கள். எந்த செயல்பாடுகள் அவர்களுக்கு கடமையாக்கப்பட்டதோ அதை நிறைவு செய்கின்றார்கள். இந்த நாள் மலக்குமார்களின் பெருநாளாக இமாம்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். இந்த இரவை குறித்து பல நபிமொழிகள் பெருமானாரின் வார்த்தைகள் இருந்தாலும் அதிகமாக சொல்லப்படக்கூடிய ஒரு ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பதிவு செய்வார்கள். பெருமானார் சொன்னார்கள், ஆத்தானி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்னிடம் வந்தார்கள். வந்த ஜிப்ரீல் ஃபகால, அவர்கள் சொன்னார்கள், ஹாதிஹி லைலத்துன் நிஸ்ஃபு மின் ஷஅபான், நபியே இந்த இரவு என்னவென்று தெரியுமா? இது ஷஅபானின் பாதி, ஷஅபானுடைய 15ஆம் இரவு. வலில்லாஹி ஃபீஹா உத்தகாவு மினன் நார் பி அததி ஷுஊரி கலமி பனி கல்பு. கல்பு என்ற ஒரு கூட்டத்தாரின் ஆடுகளின் ரோமங்கள் அதிகமாக இருக்கும். செம்பரி ஆட்டிற்கு எப்படி ரோமங்கள் அதிகமாக இருக்குமோ அது போன்று அரபு நாட்டில் இருக்கக்கூடிய கல்பு என்ற ஒரு கூட்டத்தாரின் அந்த ஆட்டுக்குட்டிகளின் ரோமங்கள் மிக அடர்த்தியாக இருக்கும். அந்த ரோமங்களின் அளவிற்கு அல்லாஹ் இந்த நாளில் நரகத்தில் இருக்கக்கூடிய நரகவாதிகளை அல்லாஹ் விடுதலை செய்கின்றான் என்று சொன்னார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்று பெருமானார் சொல்லிவிட்டு அடுத்து சொன்னார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், நபியே, இந்த நாளில் அதிகமான நபர்களை அல்லாஹ் பார்க்கின்றான், நரகத்திலிருந்து விடுதலை செய்கின்றான். அதே நேரத்தில் லா யன்துருல்லாஹ ஃபீஹா இல்லல் முஷ்ரிக், இறைவனுக்கு இணை வைப்பார்களே அவர்களை அல்லாஹ் பார்க்க மாட்டான், அவர்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். குர்ஆன் ஷரீஃபிலே இறைவன் சொல்லுவான், இன்னல்லாஹ லா யக்ஃபிர் ஐ யுஷ்ரிக பிஹி வ யக்ஃபிர் மா துன ஸாலிக லிமன் யஷா. இந்த உலகத்தில் நீங்கள் எந்த பாவம் செய்தாலும் ஒரு கால் இறைவன் மன்னித்து விடலாம். இறைவனுக்கு இணையாக ஒரு தெய்வங்களை நீங்கள் உண்டாக்கி கொண்டால், இறைவனுக்கு இணையாக ஒரு கடவுளை நீங்கள் உண்டாக்கி கொண்டால் எந்த காலத்திலும் இறைவன் அதை மன்னிக்க மாட்டான் என்ற வசனம் குர்ஆன் ஷரீஃபிலே உண்டு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், லா யன்துருல்லாஹ ஃபீஹா இலல் முஷ்ரிக், இந்த நாளில் இணை வைப்பவர்களை இறைவன் பார்க்கவும் மாட்டான், அவர்களை மன்னிக்கவும் மாட்டான். அதே மாதிரி வலா இலல் மசாஜித், இந்த உலகத்தில் சத்தியம் என்று தெரிந்து தவறு என்று தெரிந்து உள்ளத்தில் உண்மை எதுவென்று அறிந்து அதை மக்களுக்கு சொல்லாமல் முனாஃபிக்குகளாக வாழ்கின்றார்களே, அவர்களை அல்லாஹ் இந்த நாளில் பார்க்கவும் மாட்டான், மன்னிக்கவும் மாட்டான் என்று சொன்னார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். பெருமானார் அடுத்து சொல்லி காட்டினார்கள், வலா இலா முஸ்லிம், இந்த நாளில் இறைவன் யாரை மன்னிக்க மாட்டான் தெரியுமா? தனது ஆடையை கரண்டை மொழிக்கு கீழாக யார் ஒருவன் அணிவானோ, பேண்டுகளை வேஷ்டிகளை கரண்டை மொழியை தாண்டி தெருவில் பரவும் அளவிற்கு யார் ஒருவன் அணிந்து கொள்வானோ அவனுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கவும் மாட்டான், அவனை பார்க்கவும் மாட்டான் என்று சொன்னார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அதே போன்று வலா இலா காத்திஅர் ரஹம், இந்த நாளில் யார் ஒருவன் தனது சொந்தத்தை துண்டித்து வாழ்ந்தானோ அவனுக்கு இந்த நாளில் மன்னிப்பு கிடைக்காது, இறைவன் அவனை பார்க்கவும் மாட்டான் என்று சொன்னார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். வலா இலா ஆக்குல்லில் வாலிதை, யார் ஒருவன் தனது பெற்றோரை துன்புறுத்துவானோ, பெற்றோர்களை தூராக்குவானோ, பெற்றோர்களுக்கு அநீதம் செய்வானோ, பெற்றோர்களை பாதுகாக்காமல் அவர்களை விட்டுவிடுவானோ அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது, அவர்களை இறைவன் பார்க்கவும் மாட்டான் என்று சொன்னார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அதே போன்று அடுத்து சொன்னார்கள், வலா இலா முதுமினுல் ஹம்ர், இந்த நாளில் யார் ஒருவன் தொடர்ந்து மதுவை அருந்து கொண்டே இருப்பான், வாழ்நாளில் மார்க்கம் தடை செய்திருந்து, பெருமானார் எச்சரித்திருந்து, இஸ்லாம் முற்றிலும் அதை தடை செய்திருந்த மதுவை ஒருவன் குடித்துக் கொண்டிருப்பானே, அவனுடைய பாவம் இந்த நாளில் மன்னிக்கப்படாது, இறைவன் அவனை பார்க்கவும் மாட்டான் என்று சொன்னார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்று பெருமானார் சொன்ன செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பதிவு செய்கின்றார்கள். பைஹக்கியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுபோன்று அடுத்து சொன்னார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இந்த நாளில் முதல் வானத்திற்கு வரக்கூடிய இறைவன் கேட்கின்றான், என்னிடம் பாவ மன்னிப்பை பெறுபவர்கள் யாரேனும் உண்டா? அவர்களின் பாவங்களை நான் மன்னிக்கின்றேன் என்று இறைவன் கேட்கின்றான். இந்த நாளில் என்னிடம் அருள் வேண்டுபவர்கள் உண்டா? அவர்களின் அருளை நான் வழங்குகின்றேன் என்று இறைவன் கேட்கின்றான். இந்த நாளில் என்னை அழைப்பவர்களுக்கு நான் பதில் சொல்லுகின்றேன். இந்த நாளில் என்னிடம் கேட்டதை நான் கொடுப்பேன். இந்த நாளில் துன்பத்தை துவண்டுள்ளவர்கள் என்னிடம் அதற்காக பிரார்த்தனை செய்தால் அவர்களின் துன்பங்களை நான் நீக்குகின்றேன். நரகத்திலிருந்து நரகவாதிகளை இந்த நாளில் விடுதலை செய்கின்றேன். அடியார்களின் விதிகளை இந்த நாளில் நிர்ணயிப்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்ன செய்தி ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவேதான் இந்த நாளில் மகரிபுடைய நேரத்தில் 3 யாசீன்களை ஓதி இறைவன் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அதற்காக பதில் சொல்லப்படுகின்றது. நாம் கேட்கலாம், ஏன் யாசீன் தான் ஓதணுமா? யாசீன் ஓதி மாத்திரம்தான் இந்த நாளில் துவா செய்ய வேண்டுமா? வேற சூறாக்கள் ஓதக்கூடாதா? தாராளமா ஓது. உனக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதையெல்லாம் ஓதி கேட்கலாம். நாம் ஏன் யாசீன் ஓதுவோம்? அதற்கு காரணம் நமக்கு தெரியணும்ல. எல்லாரும் செய்யறாங்க, நானும் செய்யறேன், அப்படி இல்லை மார்க்கம். எந்த ஒன்றையும் தீர விசாரித்து எது சரியோ அதை செய்வதுதான் அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத். நாம் ஏன் யாசீன் ஓதுறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே சொன்னார்கள், இன்ன லிகுல்லி ஷைஇன் கல்பன். ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அல்லாஹ் இதயத்தை கொடுத்திருக்கின்றான். ஒவ்வொரு உயிரினத்திற்கும் இறைவன் இதயத்தை கொடுத்தான். வகல்புல் குர்ஆனி, குர்ஆன் ஷரீஃபின் இதயம் சூரத்துல் யாசீன். பெருமானார் சொன்னார்கள், மன் கரஅஹா, யார் ஒருவன் சூரத்து யாசீனை ஓதுவானோ, ஃபகஅன்னமா கரஅல் குர்ஆனு அஷர மர்ரா. நமக்கு குர்ஆன் ஃபுல்லா நோன்புல கூட ஓத முடியல. நோன்பு 30 நாள் உட்கார்ந்து 6 நாள் ஒரு குர்ஆன் ஷரீஃபை முடிக்க முடியல. பெருமானார் சொன்னார்கள், சூரத்து யாசீன் என்பது 6 பக்கம் அல்லது சில குர்ஆன்களில் 8 பக்கம், சில குர்ஆன்களில் 12 பக்கம். இந்த 12 பக்கங்களை ஓதுனா 10 குர்ஆன் ஓதுன நன்மையை அல்லாஹ் கொடுக்கின்றான். ஒரு குர்ஆன் ஷரீஃபில் சுமார் 3,25,384 எழுத்து இருக்கு. குர்ஆன் ஷரீஃபில் 3,25,385 எழுத்து இருக்கு. ஒரு எழுத்திற்கு 10 நன்மை. அலிஃப் லாம் மீம், அலிஃபுக்கு 10, லாமுக்கு 10, மீமுக்கு 10. இப்ப யோசித்து பாருங்க, 3,25,000 எழுத்துக்களை 10 மடங்காக போட்டு பாருங்கள், எவ்வளவு பெரிய நன்மையை சூரத்து யாசீன் நமக்கு தருகின்றது. ஒரு யாசீனை ஓதினால் 10 குர்ஆன் ஓதின நன்மை, 10 குர்ஆனுடைய நன்மையை தரக்கூடிய யாசீனை ஓதி இறைவன் கேட்கக்கூடிய என்னிடம் மன்னிப்பை கேட்பவர்கள் யார், அதற்கு பதிலளிக்கக்கூடிய வாக்கியத்தை இமாம்கள் இறைநேசர்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள். அதே போன்று பெருமானார் சொன்னார்கள், மன் தவாம அலா கிராஅத்திஹா குல்லு லைலத்தின், ஒவ்வொரு நாள் இரவும் ஒருவன் யாசீன் சூராவை ஓதிவிட்டு படுத்தால் சும்மா மாத்த மாத்த ஷஹீதன், ஒவ்வொரு இரவும் சூரத்துல் யாசீனை ஓதிட்டு தூங்குறோம். ஒரு நாள் தூங்கும் போது மௌத்தா போயிட்டோம்னா ஷஹீதுடைய அந்தஸ்துகள் அவருக்கு வழங்கப்படுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பெருமானார் சொன்னார்கள், மன் தஹலல் மகாபிர், கபர்ஸ்தானுக்குள்ள போறோம், ஃபகரா சூரத்து யாசீன், சூரத்துல் யாசீனை ஓதுகின்றோம். பெருமானார் சொன்னார்கள், ஹுஃபிஃப அன்ஹும் யௌமைதின் வகான லஹு பிஅததி மின் ஃபீஹா ஹஸனா. அந்த கபருடைய வாசிகளின் வேதனைகள் குறைக்கப்படுகின்றது என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனுடைய நன்மைகள் அவர்களுக்கு போய் சேருகின்றதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகள் எல்லாம் தாரிமி ஷரீஃபிலே, இப்னு ஹிப்பானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, சாதாரணமாக நமது முன்னோர்கள், இமாம்கள், இறைநேசர்கள் இந்த வளமையை நமக்கு ஏற்படுத்தவில்லை. குர்ஆனின் நன்மையை விளங்கியவர்கள், மார்க்கத்தின் தரங்களை விளங்கியவர்கள், எதை செய்தால் இறைவன் நம்மை மன்னிப்பான் என்று அறிந்தவர்கள், உயர்ந்த காரணத்தை கொண்டு இது போன்ற ஒரு வழிமுறையை நமக்கு சொன்னார்கள் என்று சொன்னால் நமது பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற ஆசையில் நமது முன்னோர்கள், இமாம்கள், இறைநேசர்கள் இது போன்ற ஒரு வழித்தடத்தை நமக்கு காண்பித்திருக்கின்றார். அதே போன்று இன்றைய நாள் இரவு நோன்பு நோற்பதை பெருமானார் சுன்னத்தாக ஆக்கினார்கள். கூமு லைலஹா, இன்றைய இரவில் நின்று வணங்குங்கள், வசூமு நஹாரஹா, அதன் பகலில் நோன்பு நோருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வளவு சிறப்பு இருந்து ஏன் நம்மள சில பேர் மறுக்கிறாங்க, அதுவும் தெரியணும்ல. இவ்வளவு சிறப்பு இருந்து ஏன் நம்மள சில பேர் மறுக்கிறாங்க? இந்த ஹதீஸை நான் முதல்ல வாசிச்சு காட்டணும்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்தார்கள், இந்த விஷயங்களை எல்லாம் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்துல் பக்கீலே நிற்கும் போது சில விஷயங்களை பெருமானார் சொன்னார்கள். இந்த ஹதீதுகளை பலகீனம் என்று சொல்லிக்கொண்டு, பலகீனம் என்று சொன்னால் ஒரு ஹதீஸ் சஹீஹ் என்றும் உள்ளது, லைஃப் என்றும் உள்ளது. இந்த லைஃப் என்றால் என்னவென்று தெரியாததனால் தான் இவ்வளவு குழப்பம். இப்ப காசிம் வாத்தியார் சின்ன வயசுல அலையாங்குளத்துல வாத்தியாரா இருந்தவங்க, அந்த காலத்துல இன் பண்ணி பேண்டு போட்டு அவங்க வரும்போது பிள்ளை எல்லாம் பயப்படும். இப்ப போனா பயப்படுமா?
இப்படி சில நபர்கள் இளைஞராக இருக்கும் போது சில அறிவிப்புகள் வந்திருக்கும். வயது முதிர்ந்த நிலையில் வரப்போகும்போது சில அறிவிப்புகளை சொல்லி இருப்பார்கள். வயது முதிரும் போது சில தடுமாற்றங்கள் வரும். இதனால அந்த தரங்கள் குறையும். அதே மாதிரி ஞாபக ரீதியால சில பேர் மறந்துடுவோம், நேற்று என்ன சொன்னங்கிறது மறந்துடுவோம். இப்படி தடுமாற்றங்கள். அதிலும் குறிப்பாக இந்த ஹதீஸ் சஹீஹ் லஹீஹ் எப்படி பிரிப்பாங்கன்னா, இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்தபடியாக மிகச் சிறந்த நபர் யார்? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா. அதுக்கு அடுத்தவர்கள் யார்? உமர் ரலியல்லாஹு தஆலா. இப்ப அபூபக்கரும் உமரும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் ஒரு ஹதீஸை சொல்றாங்க. சில சில மாற்றங்கள் இருக்கு. எதை எடுப்பாங்க இமாம்கள்? அபூபக்கர் சொல்றத ஃபர்ஸ்ட் எடுப்பாங்க. ஏன்? பெருமானாரே அவர்களுக்கு பிறகு மனிதர்களில் உயர்ந்தவர்கள் யார் என்று கேட்ட கேள்விக்கு அபூபக்கர் என்று சொன்னார்கள். அபூபக்கரின் ஈமானை ஒரு தட்டிலும் அத்தனை முஃமின்களுடைய ஈமானை மறுதட்டிலும் வைத்தால் அபூபக்கரின் ஈமான் கனத்தால் தாழ்ந்துவிடும் என்று சொன்னார்கள். இந்த அடிப்படையில் தான் ஹதீஸ் சஹீஹ் லஹீஃப் என்று பிரிப்பாங்களே தவிர ஹதீஸை மறுக்க கூடாது. பல அறிவிப்புகளில் பல ஆய்வாளர்களுடைய அறிவிப்புகளால் அறிவிக்கப்படும் என்று சொன்னால் அந்த ஹதீஸை எடுத்து நடக்க வேண்டும். அதுதான் அத்தனை இமாம்களும் நமக்கு சொல்லப்பட்ட செய்தி. இந்த ஹதீஸ் சொன்னோம்ல, இது எங்கெல்லாம் இருக்கு தெரியுமா? திர்மிதி ஷரீஃபில கிதாபு சௌமி என்ற பாடத்துல மாபு மாஜா ஃபி லைலத்தி நிஸ்ஃபி மின் ஷஅபான் என்ற பாடத்துக்கு கீழே இந்த ஹதீஸ் வருது. அதே போன்று இப்னு மாஜா கிதாபுல இகாமத்தி ஸலாத் என்ற பாடத்துல மாபு மாஜா ஃபி லைலத்தி நிஸ்ஃபி மின் ஷஅபான் என்ற தலைப்புக்கு கீழே இந்த ஹதீஸ் வருது. மிஷ்காத்துல பாபு கியாமி ஷஹரி ரமதான் என்ற பாடத்துல இந்த ஹதீஸ் வருது. முஸ்னத் அஹ்மதுல பக்கம் 6ல 238வது பகுதியில இந்த ஹதீஸ் வருது. யோசித்து பாருங்க, ஒரு ஹதீஸ் பலகீனமாக இருந்தா நிஸ்பு ஷஅபான் என்ற தலைப்பு போட்டு இமாம்கள் பதிவு செய்வார்களா? யோசனை செய்ய வேண்டும். லைஃபான ஹதீஸாக இருந்தாலும் சரி, அதை ஒதுக்கிவிடக் கூடாது. இப்போ ஒரு சட்டம் சொல்றேன்னு, தொழுக ஷாஃபியாக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, தொழுகையில இமாம் அல்ஹம்து சூரா ஓதுனாலும் அவங்களும் ஓதுவாங்க. ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவர்கள் தொழுகையில இமாம் அல்ஹம்து சூரா ஓதுனா அவங்களும் சேர்ந்து ஓதுவாங்க. ஆனா ஹனஃபி இமாம்கள், ஹனஃபி மதுஹபை சேர்ந்தவர்கள் தக்பீர் கட்டிட்டா இமாம் தான் ஓதுவாரு, யாரும் எதுவும் ஓதக்கூடாது. இப்படி ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஷாஃபி இமாம் என்ன சொல்றாங்க? அல்ஹம்து சூரா தொழுகையில இமாம் ஓதினாலும் ஓதணும். ஹனஃபி இமாம் என்ன சொல்றாங்க? தக்பீர் கட்டுனா எல்லாத்தையும் அவர் ஓதிக்கிறார், நீ அமைதியாயிரு. ரெண்டும் பிரச்சனை வருது. இமாம் அபூ ஹனீஃபாட்ட போறாங்க எல்லாரும். ஹதீஸ் இருக்கு, தொழுகையில் கண்டிப்பாக ஒவ்வொரு நபரும் அது ஜமாத்தோட சேர்ந்தாலும் சரி தனித்து தொழுதாலும் சரி அல்ஹம்து சூரா ஓதணும் அப்படிங்கிற ஹதீஸ் இருக்கு. ஆனா நீங்க ஏன் ஓத வேணாம்னு சொல்றீங்க? ஹதீஸை கொண்டு போய் இமாம் அபூ ஹனீஃபாவிடம் கேள்வி கேட்டார்கள். ஒவ்வொரு தொழுகையிலும் யார் தொழுதாலும் அல்ஹம்து சூரா ஓதுறது கடமையில் இருக்கு, ஆனா நீங்க ஓத வேணாம், அமைதியா இருந்தா போதும்னு சொல்றீங்களே ஏன்னு கேட்கும் போது இமாம் அபூ ஹனீஃபா என்ன சொன்னாங்க தெரியுமா? அவங்க கொண்டு வந்து கேட்டது ஹதீஸ். இவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒய்தா குர்அல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு வஅன்சிது. குர்ஆன் ஷரீஃப் ஓதப்பட்டால் காது தாத்தி மோகமா கேளுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். இவங்க காட்டினது என்ன? குர்ஆனுடைய வசனம். ரெண்டும் சரி, ரெண்டையும் எடுத்து நடங்கள் என்று சொன்னார்கள் இமாம்கள். மதுஹபை பின்பற்றும் போது பெருமானார் சொன்ன ஏதாவது ஒன்றை எங்காவது அமல் செஞ்சிடலாம். ஆனா இதை விட்டுட்டு போகும்போது பெருமானாரின் மீது இட்டு கட்டக்கூடிய ஒரு பாவத்தை நாம் சுமந்தாக வேண்டும் என்பதை நாம் முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் தோன்றப்பட்ட அறிஞர்களில் மிகச் சரியானவர்கள், உயர்ந்தவர்கள், மிக பெரும் இமாம்கள் என்று கருதப்பட்ட இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் ரமதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் இஸ்ஸுப்னு அப்துல் சலாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எல்லாம் சொல்லுவார்கள், இந்த பராத்துடைய இரவில் அதிகமாக தொழுவது, திக்ர் செய்வது, திருக்குர்ஆன் ஓதுவது, ஸலவாத்து ஓதுவது, தான தர்மங்கள் செய்வது, இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பது, நமது உறவினர்களை சந்திப்பது, கபரஸ்தானுக்கு சென்று மரணமானவர்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்பது, இந்த இரவில் துஆ செய்பவர்களுக்கு ரொட்டி சுட்டு ஏழைகளுக்கு கொடுப்பது, வலிமார்களின் அடக்கஸ்தலங்களுக்கு ஜியாரத்து செய்வது, அத்தனை விஷயமும் அல்லாஹ்வுக்கு விருப்பமானவை என்று சொல்லுவார்கள். எனவே கண்ணியம் வாய்ந்தவர்களே, உலகில் தோன்றிய 1400 ஆண்டு காலம் வாழ்ந்த இமாம்கள், இறை நேசர்கள், ஃபுகஹாக்கள், சட்டக்கலை வல்லுநர்கள், அவுலியாக்கள், தரீக்காவினுடைய ஷேகுமார்கள் இந்த நாளில் அமல் செய்வது இறைவனுக்கு பிரியம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். இந்த நாளில் யாசீனை ஓதி அமல் செய்தால் இறைவன் பாவத்தை மன்னிக்கின்றான் என்று சொல்லி இருக்கின்றார்கள். இந்த நாளில் நீங்கள் பாவம் மன்னிப்பை கேட்டால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்று சொல்லி இருக்கின்றார்கள். இந்த நாளில் இறைவனிடம் ஆயுள் விஸ்தீர்ணத்தை கேட்டால், ரிசுக்கு விஸ்தீர்ணத்தை கேட்டால் இறைவன் கொடுப்பதாக சொல்லி இருக்கின்றார்கள். இத்தனை ஆண்டு காலங்கள் இந்த மார்க்கத்தை பாதுகாத்த இமாம்கள், இறைநேசர்களின் கருத்துக்களை ஏற்று நாம் செயல்படுவதா, அல்லது ஒன்று ரெண்டு தலைமுறைகளை கூட தாண்டாத, மார்க்கத்தை சரியாக விளங்காத, கொள்கைக்காக மார்க்கத்தை, பதவிக்காக மார்க்கத்தை இழக்கக்கூடிய, சின்னாபின்னமாக ஆக்கக்கூடிய ஒரு குறுகிய அறிவுடைய வழித்தோன்றர்களை பின்பற்றுவதா என்பதை நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். அல்லாமா இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முஸ்லிம் ஷரீஃபின் முன்னுரையில் ஒரு வார்த்தையை சொல்வார்கள். ஃபன்துரு அம்மன் தஅخذூன தீனக்கும், இந்த மார்க்கத்தில் நீங்கள் யாரை பின்பற்ற வேண்டும் என்பதை சிந்தித்து செயல்படுங்கள். இந்த உலகத்தில் நம்முடைய முன்னோர்கள் தக்வாவால், கல்வியால், ஆன்மீகத்தால், சிந்தனை உயர்வால் உயர்ந்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். ஒரு காலம் நமக்கு தவறானதை அவர்கள் சொல்லிக் கொடுக்கவில்லை. அப்படி இருந்தாலும் அல்லாஹ் நீண்ட நீண்ட காலங்கள் தவறில் இந்த சமுதாயத்தை ஒன்றிணைக்க மாட்டார். அல்லாஹ் இன்றளவும் இந்த மார்க்கம், இந்த அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாத்தை பின்பற்றக்கூடியவர்கள் உயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், சத்திய மார்க்கத்தை உள்ளால் உள்ளபடி இமாம்கள், இறைநேசர்கள், நபிமார்கள், சஹாபாக்கள் எதை நமக்கு காண்பித்து தந்தார்களோ அதன் அடிப்படையில் வாழ்வதால் தான் ஹதீஸிலே ஒரு வார்த்தை உண்டு. பெருமானார் சொல்வார்கள், மன் ஷத்த ஷத்த ஃபின்னார். இந்த உலகத்தில் ஒற்றுமையை பிரித்து பதவிக்காக, மோகத்திற்காக, ஆசைக்காக மார்க்கத்தை சின்னாபின்னமாக ஆக்கி யார் ஒருவன் தனித்து செயல்பட்டானோ அவன் சத்த பின்னால் நரகத்திலும் தனியாகத்தான் இருப்பான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறைவன் சொல்லுவான் குர்ஆன் ஷரீஃபிலே, வலா தகூனு கல்லதீன தஃபர்ரகு வஹ்தலஃபு மின் பஅதி மா ஜாஅஹுமுல் பையினாத்.
இறைவன் உங்களுக்கு தெளிவான ஆதாரங்களை தந்ததற்கு பின்னால் தங்களுக்குள் பிரிவை உண்டு பண்ணி கொண்டு மாறுபாடாகி நீங்கள் மாற்றமாக செயல்பட்டு விட வேண்டாம். யாரெல்லாம் இறைவனை மறுத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஒப்பாக நீங்கள் செயல்பட்டு விட வேண்டாம். மார்க்கத்தில் ஒற்றுமையோடு உயர்வான எண்ணத்தோடு சரியான தீனை பற்றி பிடித்து வாழுங்கள் என்பதுதான் இறைவன் நமக்கு சொல்லக்கூடிய வேத வரிகள். அதன் அடிப்படையில் இந்த உலகத்தில் வாழ்ந்து உயர்ந்த மார்க்கத்தை சரியான முறையில் பின்பற்றி இறைவனுடைய பொருத்தத்தையும் இறை நேசர்களின் பொருத்தத்தையும் நபியின் பிரியத்தையும் பெறக்கூடிய உயர்ந்த பாக்கியவான்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய உயர்ந்த நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, தூபா லிமன் வஜத ஃபீ ஸஹீஃபத்திஹி இஸ்திக்ஃபாரன் கதீரா. யார் நாளை மறுமையில் தன்னுடைய நன்மை தீமை ஏடுகளில் அதிகம் தௌபா செய்தவர்களாக இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பை தனது வலது கரத்தில் பெற்றுக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு சுபசோபனம் என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியவான்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.